ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி இருந்துட்டு முட்டாள்தனமாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகாவை இடத்த வந்து நாம் வந்து இப்போ வந்து அவங்கள மாதிரி வந்து நாம் போய் வந்து அனுபவிக்கணும். அந்த கஷ்டத்தை நஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து அவங்க இடத்த வந்து அவங்கள வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு நம்ம போயிடணும் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த முட்டாள்தனமான விஷயத்த வந்து இந்த மல்லி வந்து பண்ணிட்டாங்க. ஐயோ மல்லி, உன்னை வந்து என்ன சொல்கிறது, எதுக்காக வந்து நீ வந்து கஷ்டம் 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 கஷ்டம்னு சொல்லிட்டு வந்து இப்படி வந்து நீ வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிற, உனக்கு வந்து அது எதனா தலையெழுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன பேட காசாரமோ அதெல்லாம் வந்து ஒன்றும் புரியல. ஏதோ வந்து பண்ணிட்ட நீ. ஆனால் நீ வந்து ரேணுகா வந்து வரணும், என் புருஷன் வந்து எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்ரூமில் கண்ணீர் விட்டு அழுந்தாலையும் வந்து சரி, எது பண்ணாலும் சரி, அந்த விஜய் வந்து மரமண்டைக்கு வந்து உன் லவ்வெல்லாம் வந்து புரிய போகிறதில்ல. அவன் லவ் வந்து புரிஞ்சிருந்தால் முதல்ல வந்து ரேணுகான்ற ஒரு விஷயத்தையவே அவன் வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்து போயிருக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து அவள் தான் வந்து இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீ வந்து மல்லி வந்து கல்யாணம் பண்ண மனசார வந்து நான் வந்து உன்னை வந்து மனைவியாக வந்து ஏற்றுக்கினேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பஜனையெல்லாம் வந்து ஒரு தட்டு தட்டினேன். அந்த தட்டெல்லாம் வந்து மறந்து போச்சா? உடனே வந்து மறந்து போச்சா? அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து உயிரோடு வந்து நீ பார்த்துருந்தாலுமே வந்து ஒரு செகண்ட் வந்து மல்லி பண்ண சாக்ரிஃபைஸ் தியாகங்கள் எல்லாத்தையுமே வந்து நினச்சி பார்த்துருந்தா உன்னால் வந்து எப்படி வந்து அந்த ரேணுகாவை வந்து திரும்ப வந்து நம்ம வந்து ரேணுகா வந்து என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து போய் எல்லா விஷயத்தையும் வந்து அலசி ஆராய்ஞ்சி அப்படியே வந்து தேடி அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து நீ வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல எனக்கு. அதுவும் இல்லாமல் நீ உன் மனைவி கிட்ட வந்து எப்படி வந்து அந்த விஷயத்த வந்து சொல்கிறேன்னு மட்டும் பாரு. அந்த இதுதான் வந்து எனக்கு என்னால் வந்து தாங்கிக்கவும் முடியல, அதை வந்து ஜீர்ணிக்கவும் வந்து முடியல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ லவ்வோட எவ்வளோ ஆசையோட எவ்வளோ கனவோட வந்து இவ்வளோ நாள் தான் வந்து இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் நிஷா, கதிரேசன் இவங்க எல்லாருமே வந்து என்னை வந்து டார்ச்சர் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்களையும் எங்களையும் என்னையும் வந்து சேர்த்து விடாமல் வந்து இவ்வளோ வந்து பிரச்சனை வந்து பண்ணாங்க. ஆனால் இப்போது இந்த ரேணுகா வந்து வந்திருக்காளே, ஐயோ எப்பா எனக்கு எல்லாரும் எதிரி, எங்கே போனாலும் எதிரி. ஹனிமூன் தானே வந்து வந்திருக்கேன் நான், வேறு எதுக்கும் வந்து வரலல்ல. ஆனால் இங்கேயும் வந்து எனக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு சோதனைகள், ஒரு வேதனைகள், ஒரு கஷ்டங்கள், ஒரு துன்பங்கள் வந்து கொடுக்கணுமா கொடுக்கணுமா? ஏன் ஏன் எதுக்காக வந்து கொடுக்குறீங்க? மல்லிக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஆனால் மல்லி வந்து பாத்ரூமில் போயிட்டு வந்து ஓன்னு வந்து கதறிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து யாரும் எடுக்கக்கூடாது, என் அக்கா தான் வந்து எடுக்கணும். என்னது உன் அக்காவா? யார் உன் அக்கா? ரேணுகா வந்து உன் அக்காவா? போடி மல்லி, அவள் வந்து உனக்கு வந்து சக்காளித்தீடி சக்காளித்தி. எப்படி இந்த தலைவன் தலைவி படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவள் வந்து பரோட்டா கேட்குறா, மண்ணாங்கட்டி கேட்குறா, லொட்டு லொசு கேட்குறா அப்படின்ற மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உன் புருஷனவே வந்து கூறு போடுவாங்க போல். எல்லாரும் வந்து பங்கு போட்டுப்பாங்க. என் கூட வந்து இவ்வளோ நாள் இருக்கணும், ஏன் அவ கூட வந்து அவ்வளோ நாள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பங்கு போட்டுப்பாங்க போல் விட்டால். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிஷாவும் ரஞ்சிதாவும் வந்து சேர்ந்துக்கிட்டு கண்டிப்பாக அந்த அந்த வேலையெல்லாம் வந்து செய்வாங்க. இப்போயே வந்து அலசி ஆராயறதுக்கு வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் வந்து ஒற்றர் மூலம் வந்து அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சிருப்பாங்க. இப்படி தான் வந்து ரேணுகா வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து நிஷாக்கும் கதிரேசனுக்கும் வந்து உண்மை வந்து போயிருக்கும். அப்படி வந்து உண்மை வந்து போயிருந்துச்சுன்னா உடனே வந்து அவங்களும் வந்து கிளம்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. என் பொண்ணு வந்து உயிரோடு இருக்காளா, என் பொண்ணை வந்து நான் வந்து பார்த்தே ஆகணும், என் அக்கா வந்து நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து வர்றது. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு போராட்டம்லாம் வந்து போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி வந்து எதுக்காக வந்து அந்த வேனில் வந்து இறங்கி அவ்வளோ அழகாக இருந்த மல்லியை அவ்வளோ அலங்கோலமாக வந்து காட்டுறாங்களே, அது வந்து மனசாட்சின்றது இல்லையா? ஒரு ஒரு மனசாட்சின்னு இருந்திருந்தால் எவ்வளோ ஸ்வீட்டாக அழகாக வந்து பார்க்கறதுக்கே வந்து கண்ணுக்கு வந்து குத்து விளக்கு, குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருந்த மல்லியை இப்படி வந்து எல்லாம் சாக்கடையில் போட்டு வந்து தள்ளிட்டீங்களே அப்படின்றது தானே வந்து என்னுடைய வருத்தமே தவிர மற்றபடிக்கு வந்து மல்லி வந்து பார்த்தா எப்பயுமே அழகு தான், எப்படி பார்த்தாலுமே வந்து அழகு தான். அந்த அழகுக்கு வந்து ஈடே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து எல்லாத்துக்குமே அழகாக இருந்தால் மட்டும் போதாது மல்லி, ஆனால் கொஞ்சமாச்சும் வந்து அறிவு இருக்கணும். நீ வந்து எதுக்காக வந்து இப்படியாப்பட்ட ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. அது எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவும் இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீ அந்த முடிவை எடுத்தது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.